கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்பு நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், நம்ம சரீரத்துல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பரிசு, ஒரு நல்ல காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கண்கள் தான். அந்த கண்கள் தெய்வம் நம்மளுக்கு கொடுத்த பெரிய ஒரு நன்மையான விஷயம். கண்ணானது சரீரத்தின் விளக்கா இருக்குன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்ப இந்த கண்களை பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப நல்ல ஒரு ஆசீர்வாதமான காரியங்களுக்காகவும் பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறவர்களா நாம இருக்கணும். வேதத்துல வாசிச்சீங்கன்னா மத்தேயு 5ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் ஹிருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்றுன்னு சொல்றாரு. அப்ப பாருங்க, நம்ம கிறிஸ்தவங்க எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும், நம்ம கண்களை எவ்வளவு பாதுகாப்பாய் நம்ம பார்த்து கொள்ளணும். நம்ம கண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருந்தா நாம இருளுக்குள்ளே போகாமல் அதே வெளிச்சத்துல இருப்போம். கண்களை தவறாய் பயன்படுத்தினால், மற்ற பெண்களை இச்சையோடு கூட நம்ம பார்க்கிறவர்களா இருந்தோம்னா அதே கண்கள் நம்மளை இருளிலே தள்ளிரும், அந்த உளையான சேற்றிலே தள்ளிரும், நரகத்துக்கு போகிறதுக்கு ஆயிரி காரணமாயிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, உங்களை நரகத்துக்கு போறதுக்கு உங்க கண்கள் தான் உங்களுக்கு இடரலா இருக்குமானால் அதை பிடுங்கி போடுன்னு சொல்றாரு. ஏன்னா இரண்டு கண்ணுள்ளவனை போல் இரண்டு கண்ணுள்ளவனாய் நீ நரகத்துக்கு போகிறதை பார்க்கிலும் குருடராய் சொர்க்கத்துக்கு போங்கன்னு சொல்றாரு. அப்போ நம்ம அந்த சொர்க்கத்துக்கு போகிற வழி அது எதுவா இருந்தாலும், என்ன மோசமான காரியங்களா இருந்தாலும் நம்ம அகற்றணும்னு தேவன் சொல்றாரு. இப்ப இந்த கண்களை ரொம்ப ஜாக்கிரதையா காத்துக்கொள்வோம், பிரயோஜனப்படுத்தி கொள்ளுவோம், எல்லா விதமான விஷயத்திலும் ஞானம் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுவோம். நாம தாங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியவங்க. ஏன்னா தேவனை போய் ஏன் ஆண்டவரை எங்களுக்கு இப்படி பண்ணீங்கன்னு நம்ம கேட்க முடியாது. அப்ப ரொம்ப ஜாக்கிரதையா கண்களை காத்துக்கொள்ளுவோம். இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தகுதி உள்ளவர்களாய் மாறுவோம், ரொம்ப விசேஷித்தவர்களாய் காணப்படுவோம். நம்ம மனிதர்கள் அல்ல, தேவ மனிதர்கள். அதற்குண்டான கிரியைகளை மாத்திரம் செய்வோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.